சிவராத்திரிக்கு யார் யார் கடவுள்னா கொங்கு நாடை கெடுக்க வந்த சகுனி சனி முகேஷ் அம்பானிக்கு பினாமியா இருக்கிறியா, இல்ல அயல்நாட்டுக்காரனுக்கு பினாமியா இருக்கிறியா? உனக்கு முக்தியும் கிடையாது, ஞானமும் கிடையாது. அண்ணாமலை அரி அண்ணாமலை நம. என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் நூறு நன்மைகள் நடக்கட்டும்னு மனதார வேண்டிக்கிறது. பின்ன நான் பேசுகிற பதிவுலெல்லாம் ஒரு ஆக்ரோஷமாக பேசுகிறேன், யாரையோ பலி வாங்குற எண்ணத்தில் பேசுகிறேன் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனால் யாரையும் பலி வாங்க நினைக்கல. நான் ஆக்ரோஷமாக பேசுறது என்னன்னா, தினம் தினம் என்னோட அருகிலேயே ஒரு அறியாய்மை அறியாய்மை நடந்துக்கிட்டு இருக்கும்போது, இது அறியாதவங்கன்னா பிரச்சனை கிடையாது, எல்லாம் அறிஞ்ச போல உலகத்துக்கே நான் தான் ஒரு சத்குரு. சத்குரு அப்படின்னு சொன்னா இறைவன் மனித அவதாரம் அப்படிங்கிற ஒரு பொருள். இறைவனே மனிதனா வர்றான், உபதேசம் பண்ண மக்களை வழி நடத்த வர்றது என்னங்கிற ஒரு அர்த்தம். சத்குருங்கிற ஒரு தெருங்க பக்கத்துலேயே இருக்கிறார். நான் நானும் அது அருகில தான் இருக்கிறேன். இதுல என்ன வித்தியாசம்னு கேட்டீங்கன்னா, சத்குரு அப்படிங்கிற பேருக்கு அவர் தகுதியானவரா, பேருக்கு தகுதியானவரா அல்லையா? அதாவது ஒரு சத்குரு அப்படிங்கிற ஒரு ஸ்தானம், அதாவது அழிவை நோக்கி கொண்டு போகுமா, மரணமில்லா பெருவாழ்வை நோக்கி கொண்டு போகுமான்னா மரணமில்லா பெருவாழ்வை நோக்கி தான் கொண்டு போகும். ஆனா இங்க சத்குரு அப்படின்னு சொல்ல போனா எனக்கு அவருக்கு சம்பந்தம் இல்லை. நான் இருந்ததோ திருவண்ணாமலை, அவர் இருக்கிறதோ வெள்ளையங்கிரி மலை. அப்ப ரெண்டாயிரத்தி பதினேழுல மகா சிவராத்திரி அன்று இங்க ஒரு ஆதி யோகின்னு ஒரு சிலைய பிரபலமா வெளிப்படுத்துனாங்க, திறந்தாங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி வந்து திறந்தாப்புல சிவராத்திரிக்கு. அதே சிவராத்திரி அன்று நான் திருவண்ணாமலையில இருந்தேன் ரெண்டாயிரத்தி பதினேழுல. அப்ப இந்த பதினேழுல நான் திருவண்ணாமலையில இருந்து இந்த இடத்துக்கு ஏன் வரவழைக்கப்பட்டோம்னா, நானா வரல, இல்ல உங்க சத்குரு என்ன அழைக்கல, மலை மலை அனுப்பி வச்சது. எந்த மலை? அண்ணாமலை. இந்த அண்ணாமலை அனுப்பித்தான் இந்த இடத்துக்கு நான் வந்தேன். நான் சொல்ல வர்றோம்னு கேட்டீங்கன்னா, நான் அங்க இருந்தவன் ஏன் இந்த இடத்துக்கு வந்தேன் அப்படின்னா, இங்க மகா சிவராத்திரி மகா சிவராத்திரின்னு ஒரு பெரிய ஒரு கொண்டாட்டங்க நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க மகா சிவராத்திரிங்கிற பேர்ல. அப்ப இந்த சிவராத்திரி என்ன பொருள் இந்த உலகத்துல யாருக்காட்டும் தெரியுமான்னு பார்த்தா யாருக்கும் தெரியல, யாருக்கும் தெரியல. அப்ப தெரிஞ்சது போல இந்த மகா சிவராத்திரியை உலகம் பூரா தெரியப்படுத்துற மாதிரி பிரபலப்படுத்தி சிவா, யோகா, யோகி இப்படி எல்லாமே சொல்றாருன்னா இவர் அந்த சத்குருங்கிற பேருக்கு தகுதியானவரா? கிடையாது. சத்குரு என்பது இறைவன் மனித ரூபத்துல வர்றது. அப்ப இந்த இறைவன் மனித ரூபத்துல வர்றான்னா அப்போ அவன் அந்த இறைவன் மனித ரூபத்துல வர்றவன் என்ன செய்யணும்னா அழியாத ஒரு பெருவாழ்வுக்கு கொண்டு போகணும். ஆனா இங்க அந்த இறைவன் மனித ரூபத்துல நான் தான் அப்படின்னு சொல்ற நபர் என்ன செய்யறாருன்னா, மரணமில்லா பெருவாழ்வுக்கு கொண்டு போற வழி அல்ல, எல்லாத்தையும் மரணத்துக்கு கொண்டு போற குருவா தான் இருக்கிறாரு. மரணத்துக்கு கொண்டு போற குரு. அந்த குரு என்ன சொல்றாருன்னா, உடல் வேற ஆத்மா வேற, உடல் வேற ஆத்மா வேறயாம், உடல் வேற ஆத்மா வேறன்னு அந்த குருவுக்கு யாரு சொன்னா? எல்லாரும் சொல்ற மாதிரி உடலுக்கு அழிவு உண்டு, ஆத்மாக்கு அழிவு இல்லை. இதே பாணியத்தை அவர் பிடிச்சுக்கிட்டாரு. இந்த வெள்ளியங்கிரி மலை என்னன்னு அவருக்கு தெரியுமா? ஒரு மலை, அந்த மலையில ஒரு வெள்ளியங்கிரி ஆண்டவர் மனோன்மணி அப்படிங்கிற ஒரு வழிபாடு முறை நடந்துகிட்டு இருக்கு இந்த மலையில. அதாவது சேர நாடு, சேர நாடு கொங்கு நாடு. இந்த சேர நாடு என்ன கொங்கு நாடு என்னன்னு இவருக்கு தெரியாது. ஆனா பழஞ்சொல்லு ஒண்ணு உண்டு, கொங்கு கெட்டால் எங்கும் கெடும். இந்த தமிழ்நாட்டுக்குள்ளேயே கொங்கு நாடை பார்த்து எல்லா நாடும் திருந்தணும். அதான் கொங்கு நாடுங்கிறது அவ்வளவு ஒரு புனிதமான ஒரு நாடு கொங்கு நாடு. அந்த கொங்கு நாடை பார்த்து மற்றுள்ள மாவட்டம் நாட்டுக்காரங்க திருந்தணுங்கிறது அன்றைய காலத்துல ஒரு ஐதீகம். ஏன்னா சத்தியம் சத்தியம்தான். ஆனா இப்ப சத்தியம் பொய்யாகுது. புரியுதா? சத்தியம் சத்தியம்தான், ஆனா இப்ப சத்தியம் பொய்யாகுது அப்படிங்கிற ஒரு பொருள். ஆனா கொங்கு கெட்டால் எங்கும் கெடும். அப்ப இந்த கொங்கு நாட்டை கெடுக்க வந்த ஒரு சகுனி இந்த சத்குருங்கிற பேர்ல இருக்கிறவர். ஏன் நான் இதை சொல்றோம்னா, ஒரு உடலு ஆத்மா ஒண்ணுதான். உடல் ஆத்மா ஒண்ணு. மனிதன் ஏன் பிறந்தாம்னா அந்த மனிதனோட கோள் இந்த பூமிக்கு தேவை. மனிதனோட கோள் என்பது இந்த பூமிக்கு தேவை, இந்த வெளிச்சத்துக்கு தேவை. மகா சிவராத்திரி, சிவா சிவா சிவா. அந்த சிவராத்திரி யாருக்கு சொந்தம்? இவருக்கு தான் சொந்தம்னு உன் சத்குருக்கு சொல்லல. இதுதான் இவரு தான் சிவான்னு ஒரு தியான லிங்கத்தை ஒரு பதினாலு அடி உயரத்துக்கு வச்சுட்டு லிங்க பைரவி, லிங்க பைரவி தியான லிங்கம், ஆதி யோகி. இந்த யோகினா என்ன? யோகினா என்ன அவருக்கு தெரியுமா? யோகினா பெண், யோகான்னா ஆண். புரியுதா? அயோத்தி, அயோத்தி என்ன என்னன்னா உடல்னு அர்த்தம். அயோத்தினா உடல்னு அர்த்தம். இது தெரியுமா? ராமர் அயோத்தியில பிறந்தாருன்னா ராமர் உடலோட பிறந்தார், அதுக்கு பேர் தான் அயோத்தி இப்படிங்கிற ஒரு கதை. அப்ப யோகினா பெண், யோகான்னா ஆண். அப்ப இந்த ஆணும் பெண்ணும் சேர்ந்த ஒரு சரீரம் தான். அப்ப யோகி யோகா ஒரு சரீரம். அப்ப இந்த சரீரத்தை மண்ணுல சமர்ப்பிக்கிறதுக்கு தான் அந்த மனிதனை படைக்கப்பட்டது. ஆனா மின்சார எரிமேடை கொண்டு வந்தா உன்னை எப்படி ஒரு க கடவுளோட மறு அவதாரம் அப்படின்னு எடுத்துக்கிட முடியும்? அப்ப இது இருக்கிறது வடநாட்டு ஸ்டைலு. லிங்க பீருங்கிறது தனி ஒரு வழிபாடு முறை, ஒரு தியான லிங்கம்.
தியான லிங்கம். லிங்கம் எதற்கு? ஒரு மனிதனோட அடையாளம் லிங்கம். இவர் என்ன சொல்றாருன்னா, உடம்பை எரிச்சிருங்க, ஆனா ஆன்மாக்கு அழிய அழிவு கிடையாதுங்கிறாரு. ஆன்மா ஆன்மா என்ன செய்யுது தெரியுமா? ஒரு கருவா இருக்கிறத உருவாக்கி வெளியேறிடுது. அப்படின்னா அந்த ஆத்மா ஒன்ன வளர்க்கறது தான் ஆத்மாவோட வேலை. வளர்ந்து நின்று போச்சுன்னா அந்த பூமிக்கு தேவை அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்போ இவரு உடம்பெல்லாம் எரிச்சிட்டு லிங்க பைரவி, தியான லிங்கம், ஆதி யோகி. முதல்ல இந்த சிவா ராத்திரி என்ன பொருள்? சிவான்னா மங்களம், பரம மங்களம். அப்ப பரம குரு யாரு, பரம் பொருள் யாருன்னு தெரியாது. இந்த சிவராத்திரிக்கு யார் யார் கடவுள்னா ஒரு தியான லிங்கம் ஆதியோகி வச்சுட்டு சிவராத்திரி கொண்டாடுற. உண்மையிலேயே சிவராத்திரி என்பது அந்த பாறுகடல்ல பள்ளி கொண்டு தூங்குவார் இல்லையா, அவருக்குத்தான் சிவராத்திரி. அவரு தான் உண்மையான ராத்திரிக்கு அவரு தான் சொந்தம், பகலுக்கும் அவரு தான் சொந்தம். இந்த ஊடையில இந்த சிவலிங்கம் இருக்குல்ல, இந்த சிவலிங்கம் என்ன அடையாளம்னு கேட்டீங்கன்னா, சக்தி தோற்றி வைத்த ஒரு குழந்தை. அந்த குழந்தை அழியக்கூடாதுங்கிற ஒரு கதாபாத்திரத்துக்கு தான் லிங்கம். புரியுதா? ஆணை முகம், அந்த ஆணை முகத்துக்கு மூத்தது அந்த சிவலிங்கம். புரியுதோ? அந்த ஆணை முகத்துக்கு மூத்தது லிங்கம். அப்ப முதல்ல உள்ள ஆணை மறைஞ்சி ஒரு சிவலிங்கம் அடையாளம். இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற புராண அடிப்படையில எல்லா ஆலயத்திலையும் தஞ்சை பெரிய கோயில்ல ஒரு பெரிய ஒரு சிவலிங்கம் இருக்குன்னா அதுக்கு கீழே உருவாக்கி வைக்கிற, அதுக்கு கீழே ஆணையை புதைக்கப்பட்டது. மதுரை மீனாட்சி, மீனாட்சி சிலையா கொண்டு வைக்கல, அதுக்கு கீழே ஒரு ஆணையை புதைக்கப்பட்டது. சொக்கநாதர் மதுரை, அந்த சிவலிங்கம் தானா உருவாக்கப்படல, ஆணையை புதைக்கப்பட்டது. அதுக்குதான் அரசன் அன்று கேட்பான், தெய்வம் நின்று கேட்கும். அரசன் அன்றே கேட்பான், தெய்வம் நின்று கேட்கும். இந்த பழமொழி என்னன்னு இவருக்கு தெரியுமா? பொதுவா சொல்றேன். எப்ப அந்த உலகத்துக்கே ஞானம், ஞானத்தை சொல்லி கொடுக்கறது வெளிநாட்டுல இருந்தும் வேற நாட்டுல இருந்தெல்லாம் இங்க வர வேண்டாம். ஞானம் என்பது என்னங்கிறது உடலை சார்ந்தது, ஆத்மாவை சார்ந்தது. உடலை சார்ந்தது ஆத்மாவை சார்ந்ததுன்னா ரெண்டு ஒண்ணு. இதுல ஆத்மா வெளியேறிடுதுன்னா உனக்கு ஒரு பரிதி தான், ஒரு பரிதி தான் உனக்கு ஆண்டவன் விசிறிக்கிட்டே இருப்பான். ஆண்டவன் விசிறிக்கிட்டு இருக்கிறான். இப்படி அல்ல, இப்படி இந்த தோரத்து வழியா நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயன்னு பஞ்சாட்சர மந்திரம் இது உள்ளுக்குள்ள கூடி போகுது, இது வெளியேறுது. மூச்சு பயிற்சி, யோகா, மெடிடேஷன், தியானம் எல்லாம் சரிதான். ஆனா உடலை எரிக்கிறது பாவம், உடலை எரிக்கிறது பாவம். அந்த ஸ்டைலு வடநாட்டு ஸ்டைல எங்க உபயோகப்படுத்திக்கிட்டீங்க. லிங்க பைரவி, தியான லிங்கம், இது எல்லாமே உங்க இதுக்கு தக்கன, உங்க மாடலுக்கு தக்கன. அப்ப இங்க ஆலயமெல்லாம் பாண்டிய மன்னன், சேர மன்னன், சோழ மன்னன் கட்டி வச்சிருக்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேலா இல்ல அறிஞ்சுக்கிட்டேலா? முதல்ல கொங்கு நாட்டுக்கும் உனக்கு என்ன சம்பந்தம்?
கொங்கு கெட்டால் எங்கும் கெடும். அந்த கொங்கு நாடை கெடுக்க வந்த சகுனி சனி நீதான். முகேஷ் அம்பானிக்கு பினாமியா இருக்கிறியா, இல்ல அயல்நாட்டுக்காரனுக்கு பினாமியா இருக்கிறியா? உனக்கு முக்தியும் கிடையாது, ஞானமும் கிடையாது, எதுவும் கிடையாது. பாட புத்தகத்தை படிச்சு அப்படியே ஒப்பிக்கிற. வேணா உன்னை ஒரு வாத்தியார்னு வேணா சொல்லிக்கலாம், ஒரு ஆசிரியர் ஆசிரியரா வேணா இருந்துக்கோ. ஏன்னா அதான் உண்மை. இந்த ஞானம் அடைஞ்சிட்டேன், ஞானத்தை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு உனக்கு தகுதி கிடையாது. ஓம் அரி ஓம்.